ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் ஏற்கனவே கடலைப்பருப்பு வச்சு சாம்பார் பண்ணியிருக்கோம். இது ஒரு வித்தியாசமான துவரம்பருப்பில் வச்சு சட்னி. இந்த சட்னி இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே ஆப்டாக இருக்கும். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நீங்கள் துவரம்பருப்பு ஊற போட்டாலே போதும். ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லா சட்டுன்னு ஊறிடும். ஒரு மிக்சி ஜாரில் அந்த அரை ஊறின துவரம்பருப்பு, கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், வத்தல் உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்புல நான் ஒரு நாலு வத்தல் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு. இதை எல்லாம் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது வந்து ஊறுறதுக்கு வந்து அந்த துவரம் பருப்பு வந்து அரை அரை மணி நேரத்துலேயே ஊறிடுங்க. இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வலு வலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க பெஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கட்டாயம் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடுகு, உளுந்தப்பருப்பு, உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் இந்த சமயத்தில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருந்த அந்த வெங்காயத்தை இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கி எடுக்கவும். வதங்கினோடனே இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பருப்பு, இந்த பருப்பை நல்லா கொஞ்சம் தண்ணியாக நம்ம வந்து கலந்துக்கலாம். தண்ணியை கலந்துட்டு நம்ம இந்த வெங்காயத்தோட இப்போ இதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வ வதங்கி எடுத்துருச்சு. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பருப்பையும் நம்ம அந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தே இப்போ அந்த இது வந்து கெட்டிப்படும், அதனால் பக்கத்தில் வந்து பார்த்து நீங்கள் கிண்டிக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் நான் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். தேவையான உப்பு. இது வந்து அடி பிடிக்கும், அதனால் பக்கத்துலேயே நின்று கவனமாக இதை கிண்டி கொடுங்க. இது டக்குன்னு கெட்டிப்படும். கொஞ்சம் நல்லா தண்ணியாக கரைச்சிக்கிட்டு அப்புறம் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இது நல்லா பச்சை ஸ்மெல் போகவும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி நல்லா கொதித்து பபுள்ஸ் வருது. ஆல்மோஸ்ட் இது வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இருங்க, இப்போ இதில் இதில் வந்து கொஞ்சோன்னு தண்ணி இப்போ எனக்கு வந்து இப்போ கெட்டிப்பட்டிருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சமயத்தில் தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கிளறி கொடுத்தோம்னா பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது தோசையோட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பருப்பு சட்னி. இதை கட்டாயம் சாப்பிட்டு பாருங்கள். கட்டாயம் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா பச்சை வாசனை போகவும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு அருமையான துவரம் பருப்பில் பருப்பு சட்னி தயார்.